வணக்கம் மக்களே, gptamil vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ooty சுற்றுலாவில் இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஊர் masinagudi. இந்த masinagudi எங்கே இருக்குது அப்படின்னா, கூடலூர்லேருந்து மைசூர் செல்லக்கூடிய வழித்தடத்தில் theppakadu அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியதான் இந்த masinagudi.
ம்.
முதுமலை புலிகள் காப்பகம் அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள அமைந்திருக்கக்கூடியதான் இந்த masinagudi கிராமம். இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை முதுமலை புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்குள்ள jeep safari கூட்டிட்டு போறாங்க.
ம்.
ஒரு ஜீப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு பேர் அதிகபட்சமா ஏத்துறாங்க. அதுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கட்டணமா வசூல் பண்றாங்க. நீங்க நம்ம சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. masinagudi jeep சவாரியில எந்தெந்த இடங்களுக்கு நம்மளை கூட்டிட்டு போறாங்க அப்படிங்கிறத எங்களோட சேர்ந்து நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல எங்க போறோம் அப்படின்னா bamboo forest அப்படின்னு சொல்லப்படுற மூங்கில் காடுகளை பார்க்க போறோம். இந்த பகுதிகளில் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மூணு கிலோமீட்டர் வந்து இந்த வனப்பகுதிக்குள்ள jeep safari பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த வனவிலங்கையும் நம்ம பார்க்கல. இந்த பகுதி முழுவதும் மூங்கில்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எங்கேயோ ஒன்று ரெண்டு தான் பார்க்க முடியுது. இந்த பகுதி முழுவதுமே காபி பயிர்கள் வந்து அதிகமாக பயிரிட்டு இருக்காங்க. காபி தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்காக வடமாநில தொழிலாளர்கள் வந்து இங்கே அதிகம் பேர் இருக்காங்க. அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட குடியிருப்பு பகுதி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது. மூங்கில் காடுகள் வழியாக கூட்டிகிட்டு போகக்கூடிய jeep safari இந்த இடத்தோட முடியுதுங்க. இதுக்கப்புறம் வந்து உள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லையாமா. அதனால இந்த இடத்துலயே வந்து ஜீப்பை திருப்பிடுறாங்க. இந்த பகுதிகளில் சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கூட இங்கே தேயிலை தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்கள் வந்து தனியாக தாங்க காட்டுக்குள்ளே நடந்து போய் வந்துட்டு இருக்காங்க.
தூரத்துல மான்கள் வந்து கூட்டமா மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. இந்த ஜீப் சவாரியில நாங்க பார்த்த வனவிலங்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மான்கள் தான். மூங்கில் காடுகள் வழியா செல்லக்கூடிய jeep safari முடிஞ்சது. அடுத்ததா இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா moyar அணையை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். இந்த பகுதிகளில் மான்கள் அதிகமா இருக்குங்க. கூடலூர்ல இருந்து moyar செல்லக்கூடிய பேருந்து தாங்க நமக்கு முன்னால வந்துட்டு இருக்கு. இந்த பேருந்துல நம்ம பயணம் செஞ்சோம்னா இங்க இருக்கக்கூடிய வனவிலங்குகளை நம்ம பார்க்கலாம். moyar அணை வழியாக கூட்டிட்டு போகக்கூடிய jeep safari இந்த இடத்தோட முடியுதுங்க. இந்த இடத்துல தான் moyar அணை இருக்கு. நமக்கு முன்னால தூரத்துல ஒரு கட்டடம் தெரியுது பாருங்க, அதுதாங்க moyar அணை. பக்கத்துல கூட்டிட்டு போய் காமிக்க மாட்டேங்கிறாங்க, தூரத்துல நின்று தான் நம்ம பார்க்கணும். masinagudi யில jeep safari போனாதான் இந்த வனப்பகுதியெல்லாம் சுத்தி பார்க்க முடியும் அப்படிங்கிறது இல்லைங்க. நாம வரக்கூடிய வாகனங்கள்லயே இங்க இருக்கக்கூடிய வனப்பகுதிக்குள்ள நம்ம வந்து உள்ள போய் சுத்தி பார்க்கலாம். ஆனா நம்மளுடைய வாகனத்தை விட்டு கீழே இறங்கி வனப்பகுதிக்குள்ள போய் எதுவும் பார்க்கக்கூடாது. ஏன்னா இங்க வந்து வனவிலங்குகள் வந்து அதிகமா நடமாடக்கூடிய பகுதி. அதனால நம்மளுடைய உயிருக்கு ஆபத்து வரும்.
மசினகுடியில் நாங்கள் விசாரிக்கிறப்போ, நீங்கள் jeep safari போனால் மட்டும்தான் உள்ளே போய் சுற்றி பார்க்க முடியும், உங்களோட கார்களில் உள்ளே போய் சுற்றி பார்க்குறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட இங்கே சோதனை சாவடி இருக்கும், அங்கே வந்து நம்மளை வந்து உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் நாங்கள் சவாரி போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு கார் ஒன்று வந்தது. அவங்களும் moyar அணையை பார்க்குறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நம்மளுடைய சொந்த கார்லேயே இந்த வனப்பகுதிக்குள்ளே நம்ம போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து மிச்சப்படுத்தியிருப்போம். எங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக தான் தெரிஞ்சது. அதனால் நீங்கள் வந்து இங்கே masinagudi வர்றீங்க, உங்கள் சொந்த கார்கள்லையோ இல்லை வாடகை கார்கள்லையோ வர்றீங்கன்னா அதே கார்லேயே இந்த வனப்பகுதிக்குள்ளே போய் நீங்கள் போய் சுற்றி பார்க்கலாம். மூணாவதாக நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இடம் விபூதி மலை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. jeep safari பட்டியலில் ஆஃப் ரோடு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதாவது கரடுமுரடான jeep safari ஒன்று கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட அது வனப்பகுதிக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினச்சேன். கடைசியில் இதுதான் அந்த ஆஃப் ரோடு ஜீப் சவாரியாங்க. நமக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த சின்ன மலை குன்று மேலே தான் இந்த முருகன் கோவில் இருக்குது. அங்கே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். விபூதி மலை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில் இதுதாங்க. இவர் தான் விபூதி மலையில் இருக்கக்கூடிய விபூதி மலை முருகர். நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. விபூதி மலை முருகன் கோவில் பார்த்தாச்சு. அடுத்ததாக வேற எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல, பார்க்கலாம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு மட்டும் நம்மளோட சொந்த காரில் வரும்போது நம்மளோட காரை வந்து கீழே நிறுத்திட்டு கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வந்தால் தான் இந்த கோவிலுக்கு நம்ம வர முடியும். ஆனால் இவங்க ஜீப்பில் கூட்டிகிட்டு வர்றவங்க வந்து ஆஃப் ரோடுன்னு சொல்லிட்டு அதே அந்த கரடுமுரடான பாதையில் நம்மளை ஜீப்பில் ஏற்றி இந்த கோயில் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து விட்றாங்க. இவ்வளோதாங்க masinagudi jeep safari. இதுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கேட்பாங்க. நீங்கள் கொஞ்சம் பேசுனீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட வாங்கிக்கிடுவாங்க. அதனால் முதல்ல வந்து கொஞ்சம் குறைச்சி பேசுங்க. ooty சுற்றுலா சம்மந்தமாக நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.